108 சிவலிங்க நாமாவளி பிரதோஷத்தன்று சொல்ல வேண்டிய சிவ மந்திரம். நமது வாழ்க்கையின் ஆதாரமாக கொண்ட 108 மர்ம புள்ளிகள் நமது உடலில் உள்ளதாக ஆயுர்வேதம் சொல்கிறது. இதனாலேயே இந்து சமயத்தில் எந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் 108 முறை உச்சரிக்க வேண்டும் என்கிறார்கள். ஒவ்வொரு முறை நாம் அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போதும் ஒவ்வொரு புள்ளியிலும் உள்ள தடைகள் நீங்கி வாழ்க்கை உச்சம் என்னும் முக்தி நிலையை அடையும். ஓம் லிங்க மூர்த்தையே நம. ஓம் சிவலிங்காய நம. ஓம் அத்புத லிங்காய நம. ஓம் அனுகத லிங்காய நம. ஓம் அர்த்த லிங்காய நம. ஓம் அவ்யக்த லிங்காய நம. ஓம் அச்யுத லிங்காய நம. ஓம் அனந்த லிங்காய நம. ஓம் அமிர்த லிங்காய நம. ஓம் அநேக லிங்காய நம. ஓம் அநேகஸ்வரூப லிங்காய நம. ஓம் அநாதி லிங்காய நம. ஓம் ஆதி லிங்காய நம. ஓம் ஆனந்த லிங்காய நம. ஓம் ஆத்மானந்த லிங்காய நம. ஓம் ஆர்ஜித பாப லிங்காய நம. ஓம் விநாச லிங்காய நம. ஓம் ஆசிரிதரக்ஷக லிங்காய நம. ஓம் இந்து லிங்காய நம. ஓம் இந்திரிய லிங்காய நம. ஓம் இந்திராதிப்ரிலிங்காய நம. ஓம் ஈஸ்வர லிங்காய நம. ஓம் ஊர்ஜித லிங்காய நம. ஓம் ருக்வேதஸ்ருதி லிங்காய நம. ஓம் ஏக லிங்காய நம. ஓம் ஐஸ்வர்ய லிங்காய நம. ஓம் ஓங்கார லிங்காய நம. ஓம் ஹரீம்கார லிங்காய நம. ஓம் கனக லிங்காய நம. ஓம் வேத லிங்காய நம. ஓம் பரம லிங்காய நம. ஓம் வ்யோம லிங்காய நம. ஓம் ஸ்கஸ்ர லிங்காய நம. ஓம் வன்ஹி லிங்காய நம. ஓம் புராண லிங்காய நம. ஓம் ஸ்ருதி லிங்காய நம. ஓம் பாதாள லிங்காய நம. ஓம் பிரம்ம லிங்காய நம. ஓம் ரகசிய லிங்காய நம. ஓம் சப்தத்வி போர்த்துவ லிங்காய நம. ஓம் நாக லிங்காய நம. ஓம் தேஜோ லிங்காய நம. ஓம் யூர்த்துவ லிங்காய நம. ஓம் அதர்வ லிங்காய நம. ஓம் சாம லிங்காய நம. ஓம் யஜ்ஞாங்க லிங்காய நம. ஓம் யஜ்ஞ லிங்காய நம. ஓம் தத்வ லிங்காய நம. ஓம் தேவ லிங்காய நம. ஓம் விக்கிரக லிங்காய நம. ஓம் பாவ லிங்காய நம. ஓம் ரஜோ லிங்காய நம. ஓம் சத்வ லிங்காய நம. ஓம் ஸ்வர்ண லிங்காய நம. ஓம் ஸ்படிக லிங்காய நம. ஓம் பவ லிங்காய நம. ஓம் சத்ரைகுண்ய லிங்காய நம. ஓம் மந்திர லிங்காய நம. ஓம் புருஷ லிங்காய நம. ஓம் சர்வாத்ம லிங்காய நம.
ஓம் சர்வலோகாங்க லிங்காய நம. ஓம் புத்தி லிங்காய நம. ஓம் ஹங்கார லிங்காய நம. ஓம் பூத லிங்காய நம. ஓம் மகேஸ்வர லிங்காய நம. ஓம் சுந்தர லிங்காய நம. ஓம் சூரேஸ்வர லிங்காய நம. ஓம் சூரேச லிங்காய நம. ஓம் மகேச லிங்காய நம. ஓம் சங்கர லிங்காய நம. ஓம் தானவ நாச லிங்காய நம. ஓம் ரவிச்சந்திர லிங்காய நம. ஓம் ரூப லிங்காய நம. ஓம் பிரபஞ்ச லிங்காய நம. ஓம் விலக்ஷண லிங்காய நம. ஓம் தாப நிவாரண லிங்காய நம. ஓம் ஸ்வரூப லிங்காய நம. ஓம் சர்வ லிங்காய நம. ஓம் பிரிய லிங்காய நம. ஓம் ராம லிங்காய நம. ஓம் மூர்த்தி லிங்காய நம. ஓம் மகேச லிங்காய நம. ஓம் வேதாந்த லிங்காய நம. ஓம் விஸ்வேஸ்வர லிங்காய நம. ஓம் யோகி லிங்காய நம. ஓம் ஹிருதய லிங்காய நம. ஓம் சின்மய லிங்காய நம. ஓம் சிதக்ன லிங்காய நம. ஓம் மகேச லிங்காய நம. ஓம் லங்காபுரி லிங்காய நம. ஓம் லாலித லிங்காய நம. ஓம் சிதம்பர லிங்காய நம. ஓம் நாரத சேவித லிங்காய நம. ஓம் கமல லிங்காய நம. ஓம் கைலாச லிங்காய நம. ஓம் கருணாரச லிங்காய நம. ஓம் சாந்த லிங்காய நம. ஓம் கிரி லிங்காய நம. ஓம் வல்லப லிங்காய நம. ஓம் சங்கர லிங்காய நம. ஓம் சர்வஜன பூஜித லிங்காய நம. ஓம் சர்வபாதக நாசன லிங்காய நம.